எல்லோருக்கும் இந்த தாடி பாடின் பணிவான வணக்கங்கள் இன்றைக்கி கிறிஸ்மஸ் எங்களுடைய கட்சி சார்பாக அதாவது லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பாகவும் அந்த கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய ஜோசப் சார்லஸ் மார்ட்டின் அவரின் சார்பாகவும் எங்கள் கட்சியில் இருக்கும் அனைவரின் சார்பாகவும் உங்கள் எல்லோருக்குமே என்னுடைய இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் நேற்றிக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் அதாவது மகளிருக்கான முக்கிய வாக்குறுதி இது டைட்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கேன் எனக்கு மகளிருக்கு வந்துட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு என்னன்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு நேரடியாக நிதி உதவி அனைத்து பெண்களுக்கும் ஆண்டுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் ஐம்பதாயிரம் நேரடியாக அவர்கள் கணக்கிலேயே அதாவது பேங்க்கில் செலுத்தப்படும் அப்படின்ட்டுருக்கார் இது முதல் விஷயம் ஓகேங்களா அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பண்ணுறாரு திருமண உதவி அதாவது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்ப பெண்களை சார்ந்த மணமக்களுக்கு வந்துட்டு ரூபாய் ஒரு லட்சம் நிதி உதவி கொடுக்குறாரு அது போக பத்து கிராம் தங்க நகையும் கொடுக்குறாரு இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் இதுவும் வந்து இதுவரைக்கும் இந்த மாதிரிலாம் ஒரு அனவுன்ஸ்மெண்ட்டு பண்ணதில்லை இது பண்ணுறாங்க இதில் ஒரு பெரிய விஷயங்கள் நேற்று அந்த நிகழ்ச்சி நான் கலந்துக்கும்போது பார்க்குறேன் அத்தனை மகளிருடைய மூஞ்சிலும் அவ்வளோ ஒரு பிரைட்னஸ் அவ்வளோ ஒரு இது நமக்காக ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு உண்மையாகவே எங்களுடைய தலைவர் ஒரு வித்தியாசமான தலைவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் வந்துட்டு வெற்றி பெறுவது உறுதி அதுக்காக நாங்களும் சேர்ந்து உழைக்க போகிறோம் உங்கள் சப்போர்ட்டும் தேவை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதா ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு இலவச எரிவாயு அதாவது சிலிண்டர் நம்ம எல்பிஜி அது பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு ஆண்டுக்கு ஆறு சிலிண்டர் ஆறு எல்பிஜி சிலிண்டர் வந்து இலவசமாக வழங்கப்படும் எப்படி இதெல்லாம் தலைமை அதுக்கப்புறம் நாலாவதாக ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு மகப்பேறு இது திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கர்ப்பிணி பெண்களுக்கு அதாவது கர்ப்பிணி தாய்ப்பாளர்களுக்கு ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் நிதி உதவி அது போக அவங்களுடைய ஹெல்த்து கான்சியஸ்க்காக அவங்க எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படி இல்லை கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்காங்க அப்படின்னும்போது அவங்களுக்கு நம்ம ஜேசிஎம் சார்பாக வந்துட்டு இது வழங்கப்படுது அதாவது வந்துட்டு அந்த சத்துணவு மாவு ஊக்க அந்த சம நல்ல விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கிட்டு மாதிரி கொடுக்க போகிறாரு அது ஒன்று குறிப்பாக மகளிருக்காக எவ்வளவு ஒரு யோசனை பண்ணி இதை பண்ணால் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும்னு நினச்சி செயலாக பாருங்கள் இதே ஒரு பெரிய விஷயம்தான் அப்புறம் அஞ்சாவதாக ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார் கணவனை இழந்த மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு ஓய்வூதியம் கணவனை இழந்த ஆதரவற்ற அதாவது வந்து பெண்களுக்கு திருமணமாகாத பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் அறுபதாயிரம் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் சொல்கிறார் இதெல்லாம் எந்த கட்சி தலைவராக சொல்லியிருக்காரா இல்லை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா எவ்வளோ பெரிய விஷயத்தில் பண்ணுறாருப்பாங்க கடைசியாக ஆறாவது அதாவது அந்த முத்தான ஆறு திட்டங்கள் அந்த ஆறாவது திட்டம் வந்து தாய்மார்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை இது நல்லா கவனிக்கிறீங்க தங்கள் குழந்தைகள் அரசு பள்ளியில் படிப்பதற்கு அனுப்பினால் அவர்களுக்கு ஆண்டிற்கு இருபதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தரப்படும் எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா இதெல்லாம் பண்ணிக்கிட்டேன் இதை விட ஒரு ஸ்டெப்பு அதிகமாக போயிட்டார் கடைசியாக அதான் ஹைலைட்டு அதுதான் மெயின் பிக்சரை இது ட்ரெய்லரு அது மெயின் பிக்சர் அது என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு அறிவிப்புன்னு கூட சொல்லலாம் அதில் பார்த்தீங்கன்னா புதுவை வளர்ச்சிக்காக தன் சொந்த பணம் எப்படி அவர் சம்பாதிச்ச சொந்த பணத்தில் ரூபாய் நூறு கோடி வழங்கப்படும் சொல்கிறாங்க எவ்வளோ பெரிய விஷயம் புதுச்சேரியுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய பணத்தை தன்னுடைய சொந்த பணத்தை நூறு கோடி தரன்றதுக்கு ஒரு மனசு வேணும்ல இதுக்காகவே எங்கள் தலைவரை நாங்கள் பாராட்டினோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த எங்களுடைய லட்சிய ஜனநாயக கட்சியில் என்னை இணைச்சதுக்கும் எனக்கு இப்போ ஆதரவு கொடுக்குறதுக்கும் அந்த கட்சியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் எனக்கு நன்றி